இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவுத் திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு தரித்திரம் கொடுத்த அரசியல் செய்யும் சுமந்திரன் சாணாகியன் போன்றோ இந்த நாட்டில் அழிந்தால்தான் இந்த நாடு மக்களும் நாடும் செழிப்பாக இருக்கும் சுபந்திரன் சாணாகியன் போன்ற சாக்கடை அரசியல்வாதிகள் தமிழ் தலைவர்களாக போலியாக இருக்கும் முதலாளிமார்கள் இவர்கள் மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெறுவதற்காக இனவாதத்தை உண்டு பண்ணுவதற்காகவே இந்த போராட்டங்கள் இந்த கடையெடுப்பு அனைத்தும் நடைபெறுகின்றது நாங்கள் இங்கு தேங்காயை உடைத்தோம் இந்த தேங்காய் உடைத்து சிதறவதை போல் சுமந்திரன் சாணாக்கியன் அதே ஹக்கீம் மனோ கணேசன் திகாம்பரம் ராதாகிருஷ்ணன் போன்றோர் சிதறினால்தான் தீய சக்திகள் இந்த சமூகத்தை அழிக்கவும் ஒழிக்கவும் காணாமலாக்க முயற்சிக்கின்றார்கள் அவர்களில் குறிப்பாக தான் சாணாக்கியனும் சுமந்திரன் போன்றோர் என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும் இது ஓத்தோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம் மூட்டு வலிக்கான விஞ்ஞான ரீதியான தீர்வு நாங்கள் இன்று காளி கோவிலே வந்து ஒரு பூஜை செய்து தேங்காய் உடுத்ததன் காரணம் இந்த நாட்டில் உள்ள தமிழ் அரசியல்வாதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து விசேடமாக படுதோல்வியடைந்த சுமந்திரன் போன்றோர் தங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்காக தமிழ் மக்களை இனவாதத்துக்கு அழைத்து சென்று கடையெடுப்பும் போராட்டம் என்று போலியாக நடத்தப்படும் இந்த எதிரானதாகவே நாங்கள் செயல்படுகின்றோம் ஒரு நாள் வேலை இருக்க வைத்தால் அவர்களுடைய வருமானம் எங்கே சுமார் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது ஒரு நாள் கூலி வேலை செய்பவர் அவர்களை இவர்கள் வீட்டில் இருக்க சொல்கிறார்கள் அப்படி இவர்கள் சொல்வதானால் அவர்களுக்கு இவர்கள் பணம் கொடுக்கின்றார்களா சுமந்திரனுக்கு பிரச்சனை இல்லை இன்றைக்கு நீதிமன்றம் லீவுனால் ஆகவே அவருடைய பணம் அவருக்கு வரும் ஆனால் சாதாரண தொழிலாளி அப்பாவிகளுக்கு தான் இதில் பிரச்சனை ஏற்படும் எனவே அரசியலிலே இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவதற்காக மாகாண சபையிலே வடக்கில் தேர்தல் போட்டியிடுவதற்கு முதலமைச்சர் வேட்பாளராக முயற்சிக்கும் சுமந்திரன் போன்றோர் இந்த நாட்டில் இனவாதத்தை ஏற்படுத்துவதை எங்களால் பார்க்க முடிகின்றது இவர்கள் கடந்த காலங்களிலே ரணில் விக்ரமசிங்காவோடு இணைந்து அரசாங்கத்தோடு இணைந்திருந்த போது வடகிழக்கில் உள்ள இராணுவத்தை வெளியேற சொல்லவில்லை இவர்கள் மாறாக இவருக்கு எஸ்டிஎஃப் பாதுகாப்போடு வாழ்ந்தவர்கள் தான் இவர்கள் எனவே போலியாக இவருக்கு அதிகாரம் ஒன்றும் இல்லாமல் போய்விட்டதால் இவருடைய பாதுகாப்பு அகற்றப்பட்டதால் தற்போது ராணுவத்தை வெளியேற்ற கூறுகின்றார் அன்று பார்த்தேன் ஒரு நிகழ்வில் இவரே ஒருவரை வைத்து இவரின் கேள்வி கேட்க வைக்கின்றார் உங்களுக்கு ராணுவ பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது தானே என்று அப்போது அவர் தெளிவாக கூறுகின்றார் எனக்கு ராணுவ பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை எனக்கு எஸ்டிஎஃப் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது என்று எஸ்டிஎப் என்ற கையிலே புடலங்காய் வைத்துக் கொண்டிருக்கின்றார்களா அவர்களும் வைத்திருந்தது துப்பாக்கி ஆகவே இராணுவ பாதுகாப்பு தான் தேவை எஸ்டிஎப் என்பது முக்கியம் அல்ல இந்த நாட்டிற்கு வடகிழக்கில் இருக்கும் இராணுவத்தை வெளியேற்ற வேண்டிய கடமை இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமாரதி திசாநாயக்கி இருக்கின்றதை தவிர சுமந்திரனுக்கு இல்லை என்பதை மிக தெளிவாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் இழந்த செல்வாக்கை பெறுவதற்காக தமிழ் மக்கள் மத்தியிலே இனவாதத்தை உண்டு பண்ணி மக்கள் மத்தியிலே ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி வெற்றி பெறற்கும் முயற்சிக்க வேண்டாம் இந்த போராட்டத்திற்கு எவரும் ஆதரவளிக்காதீர்கள் கடையடைப்பு எங்களுக்கு தேவையில்லை கடைகள் கடைகளையும் திறந்திருக்க வேண்டும் ஏழைகளுக்கு பொருட்கள் வாங்க வேண்டும் ஆகவே பணக்காரர்கள் அல்ல சுமந்திரனை போல் பணக்காரர்கள் அல்ல இங்கே இருப்பவர்கள் அன்றன்று உழைத்து அன்று சீதியும் அரிசியும் பருப்பு வாங்க வேண்டிய மக்களுக்கு கடைகள் பூட்டப்பட்டால் அவர்கள் வாழ்வது எப்படி எனவே சுமந்திரனுக்கு நீ கூறுவதற்கு என்று அருகதை இருக்கின்றது ஒரு தரித்திரம் கொடுத்து அரசியல் செய்யும் சுமந்திரன் சானாக்கியன் போன்றோர் இந்த நாட்டில் அழிந்தால்தான் இந்த நாடு மக்களும் நாடும் செழிப்பாக இருக்கும் நாங்கள் இங்கு தேங்காயை உடைத்தோம் இந்த தேங்காய் உடைத்து சிதறுவதை போல் சுமந்திரன் சாணாக்கியன் திகாம்பரம் ராதாகிருஷ்ணன் போன்றோர் சிதறினால் தான் இந்த மக்களுக்கு நல்ல சிந்தனை வந்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல ஒளிமையான எதிர்காலம் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் உள்ள ராணுவத்தை வெளியேற்ற வேண்டிய கடமை இந்த நாட்டில் உள்ள ஜனாதிபதிக்கு தான் இருக்கின்றது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அல்ல இவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அல்ல இவர்கள் தூக்கி எறியப்பட்டவர்கள் ஆகவே ஜனாதிபதி நல்ல ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும் இந்த நாட்டுக்கு நாட்டில் வடகிழக்கில் இருக்க வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டும் அதை தவிர சுபந்திரன் சாணாக்கியன் போன்ற சாக்கடை அரசியல்வாதிகள் தமிழ் ஈண தலைவர்களாக போலியாக இருக்கும் முதலாளிமார்கள் இவர்கள் மக்கள் மத்தியிலே செல்வாக்க பெறுவதற்காக இனவாதத்தை உண்டு கொண்டுவதற்காகவே இந்த போராட்டங்கள் இந்த கடையெடுப்பு அனைத்தும் நடைபெறுகின்றது இவைகளை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் மக்கள் நாளை தினமான திங்கட்கிழமை பதினெட்டாம் திகதி அனைத்து கடைகளும் திறக்கப்பட வேண்டும் மக்கள் சுயமாக தங்களுடைய சேவைகளையும் வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் நாட்டில் ஜனாதிபதியின் தீர்மானமே நாட்டின் தீர்மானம் அவரே தலைவர் இன்று நாடு மிக அழகாக சென்று கொண்டிருக்கின்றது இந்த அரசாங்கம் எனவே அதைக்கு எதிராக செயல்படும் சில எதிர்கட்சிகளில் உள்ள தீய சக்திகள் இந்த சமூகத்தை அழிக்கவும் ஒழிக்கவும் காணாமலாக்க முயற்சிக்கின்றார்கள் அவர்களில் குறிப்பாக முக்கியமானவர்தான் சாணாக்கியனும் சுமந்திரன் போன்றோம்